வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மதுபானம் கூடுதலாக விற்கக்கூடாது, போலி மதுபானம் விற்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பில்லிங் சிஸ்டம்ங்கிறத ஒன்று வச்சுருக்காங்க. கோடு வேர்டை பயன்படுத்தி விற்பனை ஆகணும் அப்படிங்கிற புதுவிதமான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தின் வாயிலாக நேற்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போய் கூடுதலாக 10 ரூபா வாங்கியிருக்காங்க. பில்லிங் சிஸ்டத்தை தாண்டி கூடுதலாக 10 ரூபா வாங்கியிருக்காங்க. இது உடனே கம்ப்ளைண்ட்டு தொலைக்காட்சிக்கு போய் தொலைக்காட்சி நியூஸ் 7 யாரோ வந்து போய் எடுத்து ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்காரங்க எடுத்து உடனே போட்டு விட்டாங்க. போட்டு விட்டோன்னா 8 ஊழியர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுதான் செய்தியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இனி வேறு ஊரில் வசூல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 10 ரூபா வசூல் பண்ணுறாங்க, 5 ரூபா வசூல் பண்ணுறாங்க, 15 ரூபா வசூல் பண்ணுறாங்க. நோக்கப்படி தான் குமுறிச்சம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதை தடுக்கணும், அவங்க உத்தரவு போட்டு உங்களால் தடுக்க முடியல. அது வாங்காதீரான்னு உத்தரவு போடுறாங்க, ஆனால் தடுக்க முடியல. உத்தரவு போடுறாங்களா போடலையாங்கிறதே நமக்கு தெரியல. யாரும் 5 ரூபா வாங்காத, 10 ரூபா வாங்காத அப்படின்னு பிராந்தி கடை ஊழியர்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் உத்தரவு போடுறாங்களா போடலையான்னு தெரியல. அதில் மேலே உள்ளவங்க உத்தரவு போட்டாலுமே ஆளுங்கட்சிக்கார பூந்து அதை நீ செயல்படுத்த வர, நீ 10-20 ரூபா வாங்கிக்க, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன் உங்கள் உத்தரவை ஏன் செயல்படுத்தலை? ஒரு சாதாரண விஷயத்துக்கு ஒரு ஊழியர் ஒரு 15,000 20,000 பேர் டாஸ்மார்க்கில் வேலை பார்க்குறேன், ஒரு அரசாங்க உத்தரவை பில்லோடு ரெண்டுக்க கூடுதலாக வாங்காதேன்னு ஒரு உத்தரவு ஓடுற, அதை கேட்க மாட்டேங்கிறேங்கிறத நீ எப்படி சொல்ல முடியும்? இது அசிங்கமாக தெரியலையா? உனக்கு கீழே அதிகாரியில வேலை செய்யலையா? உனக்கு கீழே இந்த டாஸ்மார்க் ஊழியர்கள் உங்களுக்கு கீழே இல்லையா? அரசாங்க கீழே இல்லையா? இது எப்படி ஏத்துக்கிறது? நீ சொல்லக்கூடிய அந்த பதிலை எப்படியா ஏத்துக்கிறது? போலி மது, அப்புறம் போலி மதுபானம் ஏற்கனவே வித்துக்கிட்டு இருக்காங்கிற ஒத்துக்குற. போலி மதுபானத்தை தடுக்கிறதுக்கு QR கோடா உன போலி மதுபானம் ஏற்கனவே வித்துக்கிட்டு இருக்கேன் எல்லா பிராந்தி கடையிலும். ஏற்கனவே சொன்ன தகவல் தேது. ஏற்கனவே பிராந்தி கடை வித்தா அப்புறம் அரசாங்கத்துக்கு எப்படி கஜானாவில் எப்படி பணம் போகும்? அது யார் வித்தவன் யாரு? யார் சப்ளை பண்ணவன் யாரு? அதை யார் கண்டுபிடிக்கணுமோ கண்டுபிடிக்க கூடாது. அவனை கண்டுபிடிச்சி கைது பண்ணிட்டு இவனை பிடிக்கணும். நீ டாஸ்மார்க் ஊழியரை போலி மதுபானத்தை கண்டுபிடிக்க QR கோடா கூட 10 ரூபா வச்சு விற்கிறத தடுக்கிறதுக்கு பில்லிங் சிஸ்டமா? என்னையா இது லூஸ் ஆயிட்டீங்களா எல்லாரும்? யாரு யாரை காப்பாத்துறதுக்கு எல்லாம் கூட்டணி சேர்த்து கொள்ளையடிக்கிறேன்னு நினைக்கிறேன். பிராந்தி கடையில குடிகாரன்ட்ட வழிப்பறி பண்றீங்களா நீங்க எல்லாரும்? அவனே 5 10 பாவம் இரவு போல கூலி வேலை பார்த்து, கொத்தனார் வேலை பார்த்து, சித்தார் வேலை பார்த்து, காடு வெட்டி விறகு வெட்டி கொண்டு கொண்டு உங்களை கூட கொடுக்குறேன். அவனை பிடிச்சி 10 ரூபா வசூல் பண்ணி இதுல கூட்டு சதி வேறையா நீங்க? இது ஒண்ணே தொலைக்காட்சி கண்டுபிடிச்சி போட்டு எடுக்கிற அளவுக்கு போய் அப்புறம் சஸ்பெண்ட் பண்ணிக்க. தொலைக்காட்சி போய் எடுக்கல, சஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்கல்ல, விற்பனை பண்ணிக்கிட்டு தானே இருப்பேன். அப்புறம் என்ன அர்த்தம்? உங்க கட்டுப்பாட்டுல ஊழியர் கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப உங்க கட்டுப்பாட்டிலே இருந்து சும்மா நாடகம் அடிக்கிறீங்கன்னு அர்த்தம். எல்லாரும் ஆளுங்கட்சிக்காரர் எல்லாரும் கூட்டணி சேர்ந்து எல்லாரும் பாதி பாதி பிரிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்ச தகவலத்தை நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச அதிகாரப்பூர்வமான தகவல் சொல்றேன். ஆளுங்கட்சியில 10 10 ரூபா வாங்குறது உங்களுக்கு எல்லாம் கூட்டு இருக்கு. உங்க உத்தரவு ஓடுவாரா, அவர் மீறுறாரா, அதை தடுக்கிறதுக்கு QR கோடா பில்லிங் சிஸ்டமா என்ன கதை கதை வர்றீங்களா? உங்களுக்கு மீறி எப்படியா ஊழியர் செயல்பட முடியும்? உங்களுக்கு மீறி எப்படி செயல்பட முடியும்? எந்த ஊழியரா இருக்கட்டும், உங்களை மீறி ஒரு ஊழியர் செயல்பட்டேன்னு சொன்னா நான் எப்படி நம்புறது? இது சரியில்லை. இது பேச்சே திகிடுதுப்பா இருக்கு, பேச்சே ஊர் மந்திரமா இருக்கு. அதெல்லாம் என்னையா இது?
என்னையா இது, ஒரு சாதாரண ஒரு 10-15,000 பேரை கைக்குள்ள அடக்க முடியல. அதில் அடக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா உங்களை எப்படியா நம்ம நினைப்பேன்? பிராந்தி கடையை மூட முடியாது நான் தான் சொன்னேன். பிராந்தி கடையை மூடவே முடியாது, பிராந்தி கடை திறந்து இருக்கட்டும் தான் நான் சொல்றேன். ஆனால் அதில் ஒழுக்க நெறி வேணுங்கிறேன். ஒழுக்க நெறி இல்லாதவனை போய் வேலையில போடுறது, அந்த ஒழுக்கரை வாங்குற வேண்டாம் நீ கமிஷன் வாங்கிக்கிறது, சுடுகாட்டை பேய் வளைஞ்ச மாதிரி வளைச்சிக்கிட்டீங்கன்னா குடியார என்ன கொள்ளையில் அடிச்சு வந்து குடிக்கிறானா, இது கொள்ளையடிச்சு குடிக்கிறானா? இதுல வேற போலீஸ் வேற ஃபைன் வேற, குடிச்சு வந்தா 10,000 5,000 ஃபைன் போடுறேன். அது எங்கேயே தான் போவேன் காசுக்கு. நீ உங்க வீட்டில் கொள்ளையடிச்சாத்தேன், நீ உங்க வீட்டில் இறங்கி கொள்ளையடிச்சு திருப்பி பிராந்தி கடையில் குடிச்சாத்தேன் 5-10 கேட்க மாட்டேன் வலிக்கு. ஐயோ நம்மகிட்ட தான் அது போதுன்னு. இதெல்லாம் என்ன பழக்கம்? இதெல்லாம் மாத்து கட்டி இப்போ எல்லா பிராந்தி கடைக்காரன் இப்போ பில்லிங் சிஸ்டம் வந்துருச்சு, கோடு கோடு வந்துருச்சு. எல்லா பிராந்தி கடைக்காரனும் 10-10 ரூபா வாங்கினா முடிவு என்ன? இன்னொன்று தயாரிக்கிறதா, இன்னொரு சிஸ்டத்தை கொண்டு வர்றதா? இருக்கிற கூடிய சிஸ்டத்தையே ஊழியர் கட்டுப்படுத்த முடியல. புது சிஸ்டம் எதுக்கு? புது சிஸ்டம் எதுக்கு? சம்பளத்தை நிப்பாட்டியா? நீங்க வா, நான் சொல்ல சொல்ல மீறி 10-10 ரூபா வாங்கியிருக்க. போலி பிராந்தி பாட்டில் இங்க பாண்டிச்சேரியில் வாங்கிட்டு வந்து நீயே வித்துருக்க. நடவடிக்கை எடு. ஏன் எடுக்க மாட்டேங்கிற? இது வரைக்கும் எவன் போலி மதுபான வித்தவன் நடவடிக்கை வரலையே. ஏற்கனவே நான் சொன்னேன், சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு நாள் வித்துக்கிட்டு இருக்கானையா ஒரு கடையில வச்சு அவங்கள கூப்பிட்டு ராஜி பேசுறீங்க, போராட்டம் பண்றாங்களாம் டாஸ்மார்க் ஊழியர் பூரா, அதனால நடவடிக்கை எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் கைவிட்டிய. அப்புறம் எதுக்கு இந்த வேலையெல்லாம்? போலி மதுபானம் வித்தா நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, 10 ரூபா கூட வித்தாலும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, அப்புறம் பில்லிங் சீட்டை வந்தாலும் கூடுதலாக வாங்குற நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, போலி மதுபாட்டு வந்தா நடவடிக்கை எதுக்கு? இது எதுக்கு? உங்க கட்டுப்பாட்டுல இல்ல, கட்டுப்பாட்டுல நடிக்கிற, இதெல்லாம் சரியில்லை.